வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நம சிவாய. இந்த மாதம் 12th அன்னைக்கு கால பைரவாஷ்டமி, அதாவது கால பைரவர் ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். எல்லா சிவன் கோவில்லையும் பைரவருக்கு விசேஷமாக நடக்கும். அதுக்காக கால பைரவர் பைரவர் ஹாரத்தி இந்த சொல்லிக் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லோரும் இப்போ காலபைரவருக்கு வழிபாடு ஜாஸ்தியாக நடந்துட்டுருக்கு. நமக்கு இதில் என்னென்ன காலபைரவர் வழிபடுறதுனால நமக்கு யமபயம் போகும், ஆயுள் ஆரோக்கியம் விருத்தியாகும். அதுக்காக தான் மெயினாக அடியேன் இதை இறைவன் அருளால் சொல்லிக் கொடுக்குறேன். எல்லாரும் இதை பயனடையணுங்கிறதுனால தான் இதை சொல்லிக் கொடுக்குறேன். எல்லோரும் கற்றுண்டு அன்றைக்கி காலபைரவ அஷ்டமி அன்றைக்கி போய் சன்னதியில் ஆரத்தியும் போது பாடுங்க. இப்போ நான் கற்றுக் கொடுக்குறேன். ராகம் செஞ்சுருட்டி, தாளம் ஆதி. செஞ்சுருட்டி ராகத்துக்கு ரொம்ப பாப்புலர் பாட்டு எதுன்னா திருப்புகழில் நாதவிந்து கலாதே நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, அந்த பாட்டு வந்து ரெஃபரன்ஸு. ஸோ அது அதே மெட்ரு தான். இப்போ நம்ம கற்றுக்கலாம். மொத்தம் 8 ஸ்டான்ஸாக இருக்குது. நான் ஒவ்வொரு ஸ்டான்ஸாவையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன் ஆஸ் யூஷுவல். கால பைரவநாதா நமோ நம, கால அஷ்டமி தேவா நமோ நம, கஷ்டம் தீர்க்கும் குருவே நமோ நம, காசிநாதா. பாடுங்க. கால பைரவநாதா நமோ நம, கால அஷ்டமி தேவா நமோ நம, கஷ்டம் தீர்க்கும் குருவே நமோ நம, காசிநாதா. இதில் வந்து நீங்கள் ஒன்று நோட் பண்ணிருங்க. முதல்லையே கடைசியில் வர வேர்டு எப்படி திருப்புகழில் கடைசியில் வார்த்தைகள்லாம் தனியாக வரும், அதுக்கு அந்த மாதிரி இதுலேயே வர்றதுனால அதுக்கு மட்டும் 8 தாளம் தனியாக வரும். அடுத்தது அச்சிதாங்க பைரவ ரூபா நமோ நம, அகந்தை அழிக்கும் சீலா நமோ நம, ஆலய காவல் தெய்வம் நமோ நம, திரிசூலா.
பாடுங்க. அசிதாங்க பைரவ ரூபா நமோ நம, அகந்தை அழிக்கும் சீலா நமோ நம, ஆலய காவல் தெய்வம் நமோ நம, திரிசூலா. ஆனந்த பைரவ தீபா நமோ நம, உக்ர பைரவ பாதா நமோ நம, உடுக்கை ஏந்திய வீரா நமோ நம, பலதேவா. பாடுங்க. ஆனந்த பைரவ தீபா நமோ நம, உக்ர பைரவ பாதா நமோ நம, உடுக்கை ஏந்திய வீரா நமோ நம, பலதேவா. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம, குரோத பைரவ தேவா நமோ நம, காசிநாத ஜோதி நமோ நம, அருள் தாராய். பாடுங்க. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம, குரோத பைரவ தேவா நமோ நம, காசிநாத ஜோதி நமோ நம, அருள் தாராய். இந்த லைனை ஃபோர்த்து ஸ்டான்ஸாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம ஃபைனலாக முடிக்கணும். இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். தெற்கு நோக்கும் பைரவா நமோ நம, சனி தோஷம் நீக்கும் தோழா நமோ நம, தீதை அழிக்கும் தீனா நமோ நம, மறவாத. பாடுங்க. தெற்கு நோக்கும் பைரவா நமோ நம, சனி தோஷம் நீக்கும் தோழா நமோ நம, தீதை அழிக்கும் தீனா நமோ நம, மறவாத. ஏழை வங்காள மூர்த்தி நமோ நம, ஏழ்மை அகற்றும் எழிலே நமோ நம, சர்வமங்கள பாலா நமோ நம, குருநாதா. பாடுங்க. ஏழை வங்காள மூர்த்தி நமோ நம, ஏழ்மை அகற்றும் எழிலே நமோ நம, சர்வமங்கள பாலா நமோ நம, குருநாதா.
க்ஷேத்ரபால பிரியனே நமோ நம சிவனின் அம்சஸ்வரூபா நமோ நம சர்வமங்கள பாலா நமோ நம குறை தீர்ப்பாய். பாடுங்க. க்ஷேத்ரபால பிரியனே நமோ நம சிவனின் அம்சஸ்வரூபா நமோ நம சர்வமங்கள பாலா நமோ நம குறை தீர்ப்பாய். லாஸ்ட். தனம் தந்திடும் திருப்பாதா நமோ நம ஜெயமதை அளிக்கும் சிவனே நமோ நம ஸ்வர்ணாகர்ஷண பைரவா நமோ நம அருள் தாராய். பாடுங்க. தனம் தந்திடும் திருப்பாதா நமோ நம ஜெயமதை அளிக்கும் சிவனே நமோ நம ஸ்வர்ணாகர்ஷண பைரவா நமோ நம அருள் தாராய். இப்போ நான் அண்டர்லைன் முடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபோர்த்து ஸ்டான்ஸா. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம குரோத பைரவ தேவா நமோ நம காசிநாத ஜோதி நமோ நம அருள் தாராய். இப்போ ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். கால பைரவநாதா நமோ நம கால அஷ்டமி தேவா நமோ நம கஷ்டம் தீர்க்கும் குருவே நமோ நம காசிநாதா. அசிதாங்க பைரவ ரூபா நமோ நம அகந்தை அழிக்கும் சீலா நமோ நம ஆலய காவல் தெய்வம் நமோ நம திரிசூலா. ஆனந்த பைரவ தீபா நமோ நம உக்ர பைரவ பாதா நமோ நம உடுக்கை ஏந்திய வீரா நமோ நம பலதேவா. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம குரோத பைரவ தேவா நமோ நம காசிநாத ஜோதி நமோ நம அருள் தாராய்.
தெற்கு நோக்கும் பைரவா நமோ நம. சனி தோஷம் நீக்கும் சோழா நமோ நம. தீதை அழிக்கும் தீனா நமோ நம. மறவாத ஏழை பங்காள மூர்த்தி நமோ நம. ஏழ்மை அகற்றும் எழிலே நமோ நம. சர்வமங்கள பாலா நமோ நம. குருநாதா க்ஷேத்திரபால பிரியனே நமோ நம. சிவனின் அம்சஸ்வரூபா நமோ நம. சர்வமங்கள பாலா நமோ நம. குறை தீர்ப்பாய் தனம் தந்திரும் திருப்பாதா நமோ நம. ஜெயமதை அளிக்கும் சிவனே நமோ நம. ஸ்வர்ணாகர்ஷண பைரவா நமோ நம. அருள் தாராய் கருணாமூர்த்தி சிவனே நமோ நம. குரோத பைரவ தேவா நமோ நம. காசிநாத ஜோதி நமோ நம. அருள் தாராய். கால பைரவமூர்த்திக்கு ஜெய். எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோட சௌக்கியமாக இருக்கணும்னு காலபைரவமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணிட்டு இதை சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாரும் கற்றுண்டு ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா க்ஷேமமாக இருக்கணும். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
அவருடைய திருப்புகழ் மாமி. கால பைரவ நாதா நமோ நம. கால அஷ்டமி தேவா நமோ நம. கஷ்டம் நீக்கிடும் குருவே நமோ நம. காசிநாதா அசிதாங்க பைரவ ரூபா நமோ நம. அகந்தை அழிக்கும் லீலா நமோ நம. ஆயகாவல் தெய்வம் நமோ நம. திரிசூலா ஆனந்த பைரவ தீபா நமோ நம. உக்ர பைரவ மாதா நமோ நம. உடுக்கை ஏந்திய வீரா நமோ நம. மரதேவா மூர்த்தி சிவனே நமோ நம. குரோத பைரவ தேவா நமோ நம. காசிநாத ஜோதி நமோ நம. அருள் தாரா. கேட்டு நோக்கும் பைரவா நமோ நம. சனி தோஷம் நீக்கும் தோழா நமோ நம. சீதை அழிக்கும் தீனா நமோ நம. மரவார ஏழை மங்காள மூர்த்தி நமோ நம. ஏழை அகற்றும் எழிலே நமோ நம. செல்வம் தந்திடும் கண்ணா நமோ நம. குருநாதா. கேசபால பிரியனே நமோ நம. சிவனின் அம்சஸ்வரூபா நமோ நம. சர்வமங்கள பாலா நமோ நம. குறை தீர்ப்பா தனம் தந்திடும் தேவா நமோ நம. ஜெயமதை அளிக்கும் சிவனே நமோ நம. வர்ணாகர்ஷண பைரவா நமோ நம. அருள் தாரா. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம. குரோத பைரவ தேவா நமோ நம. காசிநாத ஜோதி நமோ நம. அருள் தாரா. தனம் தந்திடும் திருவாதா நமோ நம. ஜெயமதை அளிக்கும் சிவனே நமோ நம. கருணாகர்ஷண பைரவா நமோ நம. அருள் தாரா. கால பைரவமூர்த்திக்கு.